வணக்கம். இன்னைக்கு நாம கீதையோட ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து சில ஸ்லோகங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். கடவுளுக்கும் நம்மளோட ஆசைகளுக்கும் இருக்கிற ஒரு ஆச்சரியமான தொடர்பை பத்தி பேசலாம்.
வணக்கம். ஆமா, பொதுவா ஆன்மீகம்னா ஆசைகளை விடணும்னு நினைப்போம். ஆனா இங்க பார்வை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
கரெக்ட். நம்மளால முடியாத விஷயங்களுக்கு தானே நாம கடவுள்கிட்ட போறோம். ஒரு சூப்பர் பவர் மாதிரி இல்லையா?
ஆமா, நமக்கு சக்திக்கு மீறின விஷயங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது.
ஆனா இந்த ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, நாம எந்த ரூபத்துல கேட்டாலும் கடவுள் அந்த ஆசைகளை நிறைவேத்துறாருன்னு சொல்லுது. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆசைகள் நிறைவேறிட்டே இருந்தா அப்புறம் எப்படி ஆன்மீகத்துல முன்னேற முடியும்?
ம் சரியான கேள்வி. இதுதான் அந்த விளக்கங்களோட மைய புள்ளியே. ஆசைகளை நிறைவேத்துறது வந்து அது ஒரு பொறி இல்ல, அது ஒரு செயல்முறை. இதுல ரெண்டு முக்கியமான நன்மைகள் இருக்கு.
சரி.
ஓகே, முதல் நன்மை நம்பிக்கை. ஒருத்தரோட பிரார்த்தனை பலிக்கும்போது கடவுள் இருக்காருங்கிற எண்ணம் வந்து ஒரு அனுபவமா மாறுது. அந்த நம்பிக்கை தான் அடுத்த எல்லா படிக்கும் ஒரு அடித்தளம்.
ஓகே, முதல் நன்மை நம்பிக்கை வலுப்படுறது, அது புரியுது. ஆனா ஒருத்தர் வெறும் உலகப் பொருள்களை கேட்டு பெறதுலயே நின்னுட்டா அது ஆன்மீக வளர்ச்சியா ஆகாதே. அப்போ ரெண்டாவது நன்மை என்ன? அதுல தான் ஏதோ ஆழமான விஷயம் இருக்கணும்.
நிச்சயமா, அதுதான் மிக முக்கியமான நன்மை. தொடர்ந்து ஆசைகள் நிறைவேறும்போது அந்த நபருக்கு ஒரு கட்டத்துல ஒரு உண்மை புரிய ஆரம்பிக்குது.
என்ன உண்மை?
இந்த உலகப் பொருட்கள்ல எதுவுமே ம், ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை குடுக்கல அப்படின்னு. அந்த திருப்தி ரொம்ப தற்காலிகமானதுன்னு அவங்க அனுபவபூர்வமா உணர்றாங்க.
ஆஹா, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ ஒரு தோல்வி அடைஞ்ச பிரார்த்தனையை விட ஜெயிச்ச பிரார்த்தனை தான் ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்குதுன்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் இதோட நுட்பம்.
ஏன்னா நாம கேட்பது கிடைச்ச பிறகுதானே இது நிரந்தரம் இல்லைன்னு ஆழமா புரியும்.
கரெக்ட். அந்த வெற்றிக்கு பின்னாடி வர்ற ஒரு சின்ன வெறுமை தான் இதை விட பெருசா ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற தேடலை தூண்டுது.
எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ ஒருத்தரோட பக்தி, அவரோட பிரார்த்தனையோட தீவிரம், இதுக்கெல்லாம் மதிப்பு இல்லையா?
இல்ல இல்ல, பக்தி மிக மிக முக்கியம். பிரார்த்தனையோட சேர்த்து நல்ல செயல்களையும் செய்யும்போதுதான் ஒருத்தருக்கு அடுத்த கட்டத்துக்கான தகுதி கிடைக்குது. ஆனா உலகத்தோட எல்லைய அவங்க புரிஞ்சுக்காத வர அவங்க உலகப் பொருள்களை தேடுபவராதான் இருப்பாங்க.
அச்சா, அப்போ அந்த பெரிய மாற்றம் எப்போ நடக்குது?
அந்த அனுபவங்கள் மூலமா உலகத்தோட எல்லைய அவங்க உணரும்போது அங்கதான் அந்த பெரிய மாற்றம் நிகழுது. அவங்க கடவுளோட உண்மையான ஸ்வரூபத்தை உணர ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்வரூபம், அந்த வார்த்தையை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. ஸ்வரூபம்னா உண்மையான இயல்பு, உண்மையான சாரம். அது வரைக்கும் கடவுளை ஆசைகளை நிறைவேற்றுற ஒரு சக்தியா பார்த்தவங்க இப்ப அவரை இந்த பிரபஞ்சத்தோட மூலாதாரமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
பரம்பொருளா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. இந்த உண்மை புரிஞ்சதும் அவங்களோட பிரார்த்தனையே மாறிடுது.
கடவுள்கிட்ட இருந்து பொருட்களை கேட்கறத நிறுத்திட்டு கடவுளையே கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. இந்த விளக்கங்கள்ல ஒரு அழகான உதாரணம் கொடுத்திருக்காங்க. ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கோங்க. ஒன்னாம் வகுப்பு படிக்கிற பையனோட இலக்கு என்ன?
ஒன்னாம் வகுப்பை பாஸ் பண்ணணும்.
சரி, அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு?
அஞ்சாம் வகுப்பை பாஸ் பண்ணணும்.
ஆனா அந்த பள்ளியில படிக்கிற எல்லா மாணவர்களோட இறுதி இலக்கு?
இறுதி இலக்கு பள்ளிக்கல்வியை முடிக்கிறது தானே?
ஆமா, அதே மாதிரிதான் ஒவ்வொரு உயிரோட இறுதி நோக்கமும் கடவுளோட இணையறது தான். ஆனா அறியாமையால நம்ம நடுவுல சின்ன சின்ன இலக்குகளை வச்சுக்கிறோம். ஒரு வீடு, ஒரு கார், ஒரு பதவி. இதெல்லாம் அந்த ஒன்னாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்பு தேர்வுகள் மாதிரி.
அப்போ நம்மளோட உலக ஆசைகள் வந்து தவறானவை இல்ல, அது நம்ம ஆன்மீக பயணத்துல இருக்கிற வேற வேற வகுப்பறைகள் மாதிரி.
கச்சிதமா சொன்னீங்க.
அந்த தேர்வுகள்ல ஜெயிச்சு அதோட எல்லைய புரிஞ்சுக்கும் போதுதான் நாம அடுத்த நிலைக்கு முன்னேறுறோம்.
ஆமா, அந்த ஆசைகள் கூட கடைசியில நம்மள கடவுள்கிட்ட கூட்டிட்டு போற படிக்கட்டுகளா அமைஞ்சிடுது.
இது நம்மளோட அன்றாட ஆசைகளை பார்க்கிற விதத்தையே மாத்துது. ஒரு பதவி உயர்வுக்காக வேண்டிக்கிறதும் ஞானத்துக்காக வேண்டிக்கிறதும் ஒரே பயணத்தோட வெவ்வேறு கட்டங்களுங்கிறது ஒரு ஆழமான பார்வை.
ஆமா, இது உங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை தூண்டணும். நீங்க இப்போ ரொம்ப தீவிரமா பின்தொடர்ற இலக்குகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவை வெறும் உலக வெற்றிகளா இல்ல உங்களோட இறுதி ஆன்மீக பயணத்துக்கான படிக்கட்டுகளாவோ இருக்குமான்னு எப்படியாவது ஆலோசிச்சிங்களா?